நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்தியை வந்து மடக்கி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம யார் பிடிச்சான்னு பார்த்தா நம்ம மாயா தான் கடைசியில் வந்து பயங்கரமாக பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் நிப்பாட்டி நம்ம கார்த்தியோட கதையவே முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கார்த்தி வந்து அந்த ஆட்டோவில் வந்து தப்பிச்சு போகிறாங்களே அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு. பின்னாடி குருவரன் வந்து ட்ராக் பண்ணி வராங்க. கடைசியில் வந்து ஆட்டோவை பிடிச்சிட்டு வராங்க. ஆனால் ஆட்டோ வந்து கொஞ்சம் வேகமாக போனதுனால அவரால் வந்து ஆட்டோவை வந்து பிடிச்சி கார்த்தி வந்து வெளியில் கொண்டு வர முடியல. அதனால் பின்னாடி ஜீப்பில் ஏறி அவர் வந்து விரட்டிட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க நம்ம கதிர் மாயா ரெண்டு பேருக்குமே வந்து கார்த்தி வந்து இந்த ஆட்டோவில் தான் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சார் என்ன சார் அவனை வந்து வீட்டில் வச்சு மடக்கி பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாயா வந்து கேட்காங்க. இல்லை மாயா, எங்களால் வந்து பிடிக்க முடியல, கடைசி நேரத்தில் வந்து எப்படியோ வந்து அவன் சுதாரிச்சிட்டான், அவனை ஃபாலோ பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வர்ற ரூட்டெல்லாம் அவங்களும் சொல்லிடுறாங்க. பின்னாடியே வந்து கதிர் அதுக்கடுத்து மாயா ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா கோயிலில் வந்து நம்ம தனம் வந்து இருக்காங்க. தனம் வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து தப்பிக்கணும்னா நம்ம வந்து கோயிலுக்குள்ளே தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க நம்ம கதிர் அதுக்கடுத்து நம்ம மாயா ரெண்டு பேருமே. பார்த்தா அங்கே சீனு வேறு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டு அங்கே சாமி கும்பிடுவாங்களே அவங்களாம் நிறைய கூட்டமாக வந்து இருக்காங்க. முருகன் கோயில் நினைக்கேன், காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து நம்ம கார்த்தி வந்து உள்ளே புகுந்துடுறாரு. பின்னாடியே வந்து மாயா எல்லாரும் விரட்டிக்கிட்டு வராங்க. உள்ளே வந்து அந்த இடத்துல தனத்தை பார்த்த உடனே கார்த்தி வந்து சுதாரிச்சிடுறாரு. இதுக்கு மேலே வந்து நம்ம ஓடுனா இவங்களை வந்து தப்பிக்க முடியாது. ஆல்ரெடி வந்து போலீஸ் ஒரு பக்கம் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மாயாவும் கதிரும் விரட்டுறாங்க. இனிமேல் வந்து நம்ம தப்பிக்கணும்னா வேற ஒரு வழியை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து கத்தியெல்லாம் இருக்குது. அந்த கத்தி எடுத்துகிட்டு தனத்து பக்கத்தில் போய் தனத்தை பிடிச்சிடுறாங்க. தனத்துக்கு பக்கத்தில் வந்து கத்தியை வச்சுட்டு இப்போ யாராவது என் பக்கத்தில் வந்தீங்கன்னா அவ்வளோதான், தனத்தோட கதையை நான் முடிச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வந்து இங்கேருந்து போயிருங்க, நான் தப்பிச்சு போயிட்டேன்னா யாருக்கும் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எவ்வளவோ மிரட்டுறாங்க. ஆனால் இவனை வந்து இப்போ தப்பிக்க விட்டோம்னா அதுக்கடுத்து வந்து பெரியமாவை நம்ம வெளியிலேயே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா கதிர் ரெண்டு பேருக்குமே புரிஞ்சு போச்சு. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் சீனு வந்து மிரட்டுறாங்க. டேய் ஒழுங்காக வந்து தனத்தை விட்டுட்டு போயிடுறா, இல்லைன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல மிரட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தி வந்து எதையுமே கேட்குற மாதிரி தெரியல. நான் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணும், அதுக்கு வந்து நான் என்னனாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. உடனே மாயா வந்து கிளவராக யோசிக்காங்க. இதுக்கு மேலே வந்து அவன் விடுற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தோம்னா பக்கத்தில் வந்து அந்த காவடியெல்லாம் எடுத்துருந்தாங்கல்ல, அவங்க கையில் வந்து அலகெல்லாம் வச்சுருக்காங்க. ஒருத்தர்கிட்ட அலகு வாங்கி அப்படியே சைகையில் வந்து மாயா கிட்ட வந்து கா சாரி க தனத்துக்கிட்ட வந்து காட்டுறாங்க. அந்த அலகை வச்சு எப்படியாவது அவன் மேலே குத்திடு, உன்னை விட்டுருவான், நம்ம தப்பிச்சு போயிட்டு அவனை வந்து பிடிச்சி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம மாயாக்கு மாயா வந்து சிக்னல் கொடுக்காங்களே, அதை பார்த்துட்டு தனம் வந்து டக்குன்னு எனக்குள்ளே ஒருத்தவங்ககிட்ட இருந்து அந்த வேலை வாங்கி நம்ம கார்த்தியோட தொடையில ஒரு குத்து குத்திடுறாங்க. வலிச்ச உடனேயுமே அந்த இடத்துல வந்து நம்ம தனத்தை விட்ட உடனேயுமே விறுவிறுன்னு ஓடி போய் இவங்க பிடிக்க போகிறாங்க. அதுக்குள்ளே அவர் வந்து வலியோட கோயிலேருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்துலேருந்து அதே டயத்தில் வந்து நம்ம குருவரன் வந்து வந்துடுறாங்க. குருவரன் கிட்ட வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க. டேய் எவ்வளோடா எங்களுக்கு தண்ணி காட்டுவ, ஏறுறா வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பிடிச்சி வண்டியில் ஏற்றிட்டு கோர்ட்டு கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா குருவரன் வந்து கார்த்தியை தர தரன்னு கழுத்தை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு வராங்க கோர்ட்டுக்குள்ளே. இன்ஸ்பெக்டர் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நீதிபதி வந்து கேட்குறாங்க. மேடம் இந்த கேஸுக்கு சம்மந்தமான ஆளே இவர் தான். இந்த கேஸு வந்து இவன் இல்லைன்னா ஒன்றுமே ஆகாது, இல்லைன்னா ஒரு ஒரு நிரபராதிக்கு வந்து நீங்கள் வந்து தண்டனை கொடுத்துருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டவொடனே உடனே வந்து மாயா அவங்க தரப்பு வக்கீல் இருக்கார்ல, அவர் வந்து எந்திரிச்சு மேடம் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக நாடகமாக ஆடிக்கிட்டு இருந்தாங்களே அந்த கார்த்தியே இவன் தான் அப்படின்னு சொன்னோடனே நீதிபதி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னது நீ தான் கார்த்தியா, ஏய் உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து கேட்காங்க. தலையை குனிஞ்சுக்கிட்டே கார்த்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரிக்கும் அங்கிட்டு அவங்க அண்ணனுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரில. என்னடா கார்த்தி வந்து இப்படி சிக்கிக்கிட்டானே, இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களே, எல்லாத்துக்கும் வந்து உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து ஜானகியை பற்றி நினச்சி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவள் எவ்வளவோ நம்மக்கிட்ட சொன்னா, நம்ம தான் கேட்கல சார், நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உணர்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து அவர் அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை வரும்போது சொல்லுவாங்களே, புவனேஸ்வரி தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம குடும்பத்தில் உள்ள குடும்பத்தை சாரி குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக அவள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப நீ என்னையாவது பண்ணிவிட்டு அவங்க மேலே பழிய போடாத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியே திட்டியிருப்பார். அதை நினச்சி வந்து அவர் ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வழங்கிடுறாங்க. ஜானகி வந்து நிரபராதி தான், அவங்கள வந்து நாங்கள் வெளியில் விட்டுறோம், கார்த்தி வந்து குற்றவாளி, குற்றவாளியாக இருந்ததுனால அவரை தூக்கி நம்ம வந்து ஜெயிலுக்குள்ளே வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிருந்தாங்கிட்டு இங்கிட்டு பார்த்தா மாயா அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.